ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கன்னடைப்பாளையம் போகிற ரோட்டு. இங்கே வந்து நர்சத் காலேஜ் கிட்ட தான் இருக்குது இந்த கடை. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முதியோருக்காக நம்ம வந்திருந்தோம். இங்கே முதியோருக்காக பெட்டு வாங்குறதுக்காக வந்திருந்தோம். இந்த கடையில் தான் நம்ம வந்து பெட்டு வாங்கியிருக்கோம். வண்டியில் எடுத்து வச்சாச்சு நம்ம. இப்போ வந்து உங்களுக்காக இந்த நேரலை போட்டிருக்கேன். இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான பர்னிச்சருங்கலேருந்து பெட்லேருந்து எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கடையை பார்க்கவே ரொம்ப அழகான ஒரு தோற்றமாக இருந்தது. அதனால உங்களுக்காக தான் இந்த நேரலை போட்டிருக்கேன். இங்கே சர்வீஸ் பண்ணுறது கூட ரொம்ப அழகாக எங்களை நீட்டாக வந்து சர்வீஸ் பண்ணாங்க, கொடுத்தாங்க. இந்த தம்பியும் அந்த அங்கிளும். ஹாய் சொல்லுங்க அங்கிள். ஹாய். ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹாய் சொல்லுங்க தம்பி. அந்த தம்பி தான் என் கூட வரப்போகிறாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கடை வந்து கன்னடை கன்னடைப்பாளையம் போகிற வழியில தான் இருக்குது. ஆவடியிலேருந்து கன்னடைப்பாளையம் போகிற வழியில தான் இருக்குது. நஸ்ரத் காலேஜ் ஆப்போசிட்ல தான் இருக்குது. அங்கே தான் நம்ம இருக்கோம். ரொம்ப அழகாக இருந்தது இந்த கடையே, ரொம்ப அழகாக இருந்தது. ஜெய், நான் வந்து பெட்டு வாங்கியாச்சு ஜெய், வாங்கிட்டு வண்டியில கூட வச்சாச்சு. இப்போ உங்களுக்காக தான் எல்லாரும் காத்துன்னு இருந்தீங்க நீங்கள் எல்லாருமே. அதனால நான் வந்து நேரலை போட்டிருக்கேன். கடை பேர் பாருங்க, ஸ்டாண்டர்ட் பஜார் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த கடையை. ஒரு ஒரு ரவுண்டு வந்து உங்களுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறேன். இங்கே எந்த மாதிரி எல்லாம் பொருளெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சோபா சோபா எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. இந்த பீருவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு இதுவாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமோ இங்கே வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இடமா இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்டு வந்து ரோவாக அழகாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே கட்டிலெலாம் ரொம்ப நிறைய மாடல்ஸ், ரொம்ப நிறைய மாடல்ஸ் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச ஊஞ்சல் உங்களுக்கு தான் தெரியுமே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊஞ்சல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதுதான் இங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகான ஒரு கடையாக நம்ம இங்கே வந்து பார்த்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கடை இங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? கன்னடப்பாளையம் போகிற வழியில தாங்க இருக்குது. நம்ம குட்டி வில்லேஜாக இருந்தால் கூட இவ்வளோ பெரிய கடையை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னா அப்போ பாருங்கள், இங்கே கிராமத்தை சுற்றி இருக்கிற மக்களுக்காக இவ்வளோ சர்வீஸ் பண்ணி இவ்வளோ நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கடையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷோகேஸ், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இங்கே நிறைய இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்கள் எல்லாமே ரொம்ப அழகான நீட்டாக இருக்குது. அதுதான் நீட்னஸ். இந்த நீட்னஸ் வந்து நீங்கள் எங்கள் சிட்டியில் கூட நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நீட்னஸ் இங்கே வந்து சோபா கவர்கள்லேருந்து எல்லாமே ரொம்ப அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப நாளாக நான் வரணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் வந்து டைம் இன்னைக்கு தான் வந்து டைம் கிடச்சிது. இந்த கடை வந்து ரொம்ப நாளாவே இருக்கு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாட்டி தாத்தாக்காக இங்கே வந்து பெட்டு வாங்குறதுக்காக வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கடை வந்து இங்கே கன்னடப்பாளையம் போகிற வழியில் நம்ம நர்சத் காலேஜ் ஆப்போசிட்ல தான் இந்த பெரிய பிரம்மாண்டமான இந்த கடையை நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகாவே இருக்கு. ஏன்னா நீங்க வந்து சிட்டியில இருக்கிற மாதிரியே இவங்க அவ்வளோ அழகான ஒரு கடையை நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஸ்டாண்ட் வந்து இது லூஸ் பண்ணாதான் இது வரும். லூஸ் பண்ணாதான் வந்து திருப்ப முடியும். இந்த மாதிரி. ஓகே, நம்ம வந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துடுச்சு. கடை கடையோட அண்ணா சார் வந்து ரொம்பவே நம்மளுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு சர்வீஸ் கூட ரொம்ப நீட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து கிளம்ப போகிறோம் இப்போ. Okay sir, thank you sir. கிளம்புறேன் சார்.
ஆ.
எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிட்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இவ்வளோ பெரிய கடையை. நீங்கள் வந்து கிராமத்தை சார்ந்து போட்டிருக்காங்க கடையைனா அவ்வளோ அழகாக நீட்டான ஒரு கடையை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. கண்டிப்பாக இங்கே வாங்க, நம்ம போகலாம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக நீட்டாக வச்சுருக்காங்க. அதுதான் நீட்னஸும் அதுக்கப்புறம் சர்வீஸ் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம்.
அக்கா அப்படியே மேலே போயிடலாமாக்கா?
நம்ம எங்கே
ம் பக்கத்துல ம். உள்ள மேலே ப இதெல்லாம் நிறைய இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருள் அனைத்து பொருளும்.
அப்படியா? படி ஏறணும். படி பெல்ட் வேற கொண்டு வரல நான்.
சும்மா சின்னதுதான்க்கா.
சின்னதா இங்கே வந்துருமா?
ம். இந்த அளவு தான் இருக்கு. ஆ.
சரி நீ புடி, நான் ஏறுறேன்.
ம்.
என்னால் ஸ்டெப்ஸ் ஏற முடியாது, எனக்கு பத்து ஆப்ரேஷன் ஆயிருக்கு.
இந்த இங்கே பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கம் வந்து
மூச்சு வாங்கும் எனக்கு வேற.
குடிக்கட்டுமாக்கா?
பெல்ட் எடுத்துட்டு வரல நான்.
இந்த.
சரி நான் பொறுமையாகவே ஏறிடுறேன். நம்ம வந்து இப்போ ஸ்டெப்ஸ் ஏறிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும் நம்மளோட ஹெல்த் பற்றி. பெல்ட் கொண்டு வரல. பரவாயில்ல, ஏறினோடனே வந்துடும் மாடி. நம்ம மேலே போகலாம். நீங்கள் இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கன்னடப்பாளையம் சார்ந்து இருக்கிற இந்த குட்டி கிராமத்தை சுற்றி வந்து இந்த கடை இருக்கு அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம சிட்டியை தேடி தான் போவோம். ஆனா கிராமத்துலயே ஒரு பெரிய சிட்டியை ஆக்கி கொடுத்துருக்காங்க. வாங்க போலாம். எல்லாமே இங்க பாருங்களேன். இங்க பாத்தீங்கன்னா மேரேஜ் மேரேஜுக்கு தேவையான குழந்தைங்களுக்கு வந்து நம்ம நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி போன உடனே நம்ம வந்து விளக்கேத்துற விளக்கு விளக்குகள் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். எல்லா மாடலும் வச்சிருக்காங்க அந்த கடையில. செம்பு பாத்திரம் பாத்தீங்கன்னா செம்பு பாத்திரம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. அதையும் நம்ம பார்க்கலாம், ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, நம்ம கோயில்ல எல்லாம் வச்சு போனோம் அந்த விளக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கடையே எனக்கு. ஏன்னா ரொம்ப நாளா நான் இந்த கடைக்கு வரணும் வரணும்னு நினைச்சேன். ஆனா வர முடியல என்னால. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்தது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா ஆஹ் கிராமத்தை சார்ந்து நம்ம கிராமத்திலேயே இருக்கிற பக்கத்துல ஒட்டி இருக்கிற நம்ம கடைகளை தான் நிறைய பொருட்களை நான் எப்பவுமே வாங்குவேன். உங்களுக்கும் தெரியும். சிட்டியில இருக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்டமான ஒரு கடையை பாத்தீங்கன்னா, கடை பேர் என்னது?
ஸ்டாண்டர்ட் பஜார்.
ஸ்டாண்டர்ட் பஜார். வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டீல் ஸ்டீல் பாத்திரம்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பாக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா நீட்டா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகான ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான் இங்க நிறைய. இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்து லஞ்ச் பாக்ஸ் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா இது கிச்சன் ஐட்டம். நம்ம லேடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கரண்டி இல்லாத வேலை செய்ய முடியாது. பாத்தீங்கன்னா கரண்டி எல்லாம் இருக்கு. ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருக்கு. இங்க பாருங்களேன், ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. கண்டிப்பா நீங்க எல்லாரும் வாங்க. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கன்னடைப்பாளையம் பக்கத்துல நர்சரத் காலேஜ் கிட்ட தான் இருக்கு. அடுத்த செக்ஷன் பாத்தீங்கன்னா இங்க கிஃப்ட் ஐட்டம் ஃபுல்லாவே கிஃப்ட் ஐட்டம் வச்சிருக்காங்க. பிரேம் பிரேம் இங்க வந்து கிஃப்ட் செக்ஷன் வச்சிருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்து நிறைய கிஃப்ட் ஐட்டம் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, நீட்டா வச்சிருக்காங்க. ரொம்ப குட்டி குட்டி சந்தா நம்ம போக போறோம். இந்த செக்ஷன் அப்படி காட்டுங்க. இது ஃபுல்லாவே வந்து நம்ம பாக்ஸ் ஐட்டம். ஃபுல்லா பாத்தீங்கன்னா சில்வர் பாத்திரம். இந்த பாத்திரத்துல நம்ம கிச்சன்ல அடுக்கிற பாத்திரங்கள் ஃபுல்லா செக்ஷன் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வாங்க போலாம். ஜெய், நான் கடையை சுத்தி காட்டிட்டு இருக்கேன் உங்களுக்கு. பாத்திர கடை. கீழே வந்து தாத்தா பாட்டிக்கு வந்து பெட்டு வாங்கியாச்சு. நம்ம வந்து இப்போ செக்ஷனை வந்து நான் உங்களுக்கு சுத்தி காட்டிட்டு இருக்கேன். இங்க வந்து குக்கர் ஐட்டம்லாம் இங்க வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அலுமினி பாத்திரம். இந்த செக்ஷன் வந்து அலுமினி பாத்திரம் ரொம்ப அழகா இருக்கு. எங்க கடையை விட்டு போறதுக்கே மனசு வரல எனக்கு. இங்க போறங்க பாட்டில்ஸ். இந்த செக்ஷன்ல வந்து பாட்டில்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்டீல் பாட்டில்ஸ் நல்லா இருக்கு. குட்டியான இட்லி பாத்திரம் எவ்வளவு குட்டியா இருக்கு பாருங்களேன், அழகா இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும் இந்த ஐட்டம்லாம்.
அந்த இந்த கேரம் புக்ஸ் புக் ஸ்டோர்.
செம்மையா இருக்கு. இதுதான் நம்மளுக்கு முக்கியமான இடம். முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்களேன். இது எப்படிங்க
ம் இந்தாங்க.
முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. இப்ப பாத்தீங்கன்னா புக்ஸ் ஐட்டம். இங்க பாருங்க, உள்ள கடைக்குள்ள வந்து கீழே பர்னிச்சர் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்தோம். கடைசியில பார்த்தா இந்த குட்டி கடையில எவ்வளவு பிரம்மாண்டமான இவ்வளவு பொருட்கள் வச்சிருக்காங்க பாருங்களேன். பெரிய சிட்டியே இங்க கொண்டு வந்துட்டாங்க. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கன்னடைப்பாளையம் நர்சத் காலேஜ் கிட்ட தாங்க இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு வந்து புக்ஸை பிடிக்கும். அதனால இந்த புக் செக்ஷன் கூட இங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. உங்களுக்கே தெரியும், எனக்கு குழந்தைங்களாம் ரொம்ப பிடிக்கும், புக்ஸ் வாங்கி கொடுக்கறது பிடிக்கும். அந்த ஐட்டம் எல்லாமே இங்க இருக்கு. இனிமேல் நம்ம வந்து யாருக்காவது உதவி பண்ணணும் அப்படின்னா இந்த கடையை தவிர வேற எங்கேயுமே நான் வாங்க போறது இல்லை. இது முடிவு பண்ணிட்டேன் நான். வாங்க பார்க்கலாம். இந்த செக்ஷன்ல வந்து
வாங்க.
ட்ரே ட்ரே எல்லாம் இங்க இருக்கு. ட்ரே எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்த செக்ஷன்ல வந்து இந்த மாதிரி ட்ரே எல்லாம் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஜெய், ரொம்ப அழகா இருக்கு இந்த கடை. வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப அழகான ஒரு பாத்திரம் கடை வந்து பார்த்திருக்கோம் நம்ம. இவ்வளவு அழகான பாட்டில்ஸ் எல்லாமே இருக்கு இங்க. ஒண்ணுமே இல்லைன்றதுக்கே வந்து ஒரு இதுவும் கிடையாது. எல்லா செக்ஷனுமே இருக்கு இங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸ்கிரீன் கூட வச்சிருக்காங்க. பெட்ஷீட்டு, ஸ்கிரீனு எல்லாமே இந்த செக்ஷன் காட்டிட்டு வந்துருங்க. அப்படியே அப்படியே இப்படி வந்துருங்க. ஆஹ் ஒரு பொருளுமே இல்ல அப்படின்ட்டு நம்ம போக கூடாது அப்படின்ற மாதிரிதான் இந்த கடை. இந்த கடையில நுழைஞ்சோம்னா ஒரு பொருள் கூட நம்ம கிட்ட இல்ல அப்படின்றத ஒண்ணுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இங்க பாருங்க, மேட்டுங்க, பாயு, அப்புறம் வந்து கட்டிலு, பெட்டு, இந்த மாதிரி இந்த செக்ஷன் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட் பண்ணிடுங்க. ஆஹ் நம்ம வந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நம்ம வந்து கிளம்ப போறோம். ஜெய், அவங்க சைலண்டா இருக்க சொன்னாங்க. வரும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு, நீட்னஸா இருக்கு. நம்ம வந்து ஒரு தாத்தா பாட்டிக்காக தான் நம்ம பெட்டு வாங்குறதுக்காக வந்திருந்தோம். இங்க பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு பெரிய ஷோரூமே வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு வந்தது கூட ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. ஏன்னா இங்க இவ்வளோ பெரிய கடை வச்சிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாம இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா நல்லா சர்வீஸ் பண்ற தம்பிக்கு வந்து thank you சொல்றோம் நம்ம. உங்க பேர் என்ன?
Thank you Jyothish.
ஜோதிஷ்க்கு வந்து ரொம்ப thank you சொல்றோம். ஏன்னா நம்ம டாய்ஸ்லாம் கூட இருக்கு. குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
இங்க இல்லை அப்படின்றதே ஒண்ணுமே இருக்க முடியாது போல, அந்த மாதிரி இருக்கு. கடை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. ஆஹ் இத்துடன் நம்ம வந்து நேரலை முடிக்க போறோம்.
ஹாய் வாங்க. ஹாய் லைவ் ஓனர் அப்படின்றாங்க. வாங்க வாங்க, எல்லாரையும் நான் கவனிக்கவே இல்லை, சாரி. நம்ம வந்து அந்த தாத்தாக்கு வந்து நம்ம வந்து பெட்டு வாங்குறதுக்காக வந்தோம். கட்டில் வாங்கி தரோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? நம்ம வந்து இப்போ வந்து அவங்க கட்டிலில் வந்து ஏற முடியாது தாத்தாவால், ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்களா, அதனால் பெட்டு மாதிரி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு கால் வந்து இழந்த ஒரு பாட்டியை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து செயற்கை கால் வந்து நாளன்னைக்கு பொருத்த போகிறோம் நம்ம. அவங்களுக்கும் சேர்த்து ஒரு பெட்டு வாங்கிட்டோம் நம்ம. ரெண்டு பெட்டு வாங்கினோம். இங்கே வந்து இந்த கடையோட ஓனர் சார் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளோட நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். என் இனிய சு சுதந்திர தின வாழ்த்துக்களா? Thank you thank you. Live வந்த அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். லைக் போட்டிங்களா? Thank you very much. கடை எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? கடையில் பார்த்தீங்கன்னா நானே வரவே இல்லை, வெளியில இருந்து தான் நான் பார்ப்பேன் எப்பவுமே இந்த கடையை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சு. கடையோட லொக்கேஷனும் செம்மையாக இருந்துச்சு. நம்ம கிராமத்தை ஒட்டி இவ்வளோ பெரிய கடை இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை யூஸ் பண்ணிக்கங்க எல்லாரும். அதுதான் நான் தெரிவிக்கிறேன். இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். Okay, thank you, bye bye. வேர்த்து போச்சு ரொம்ப.